ப்ரோ, நீங்கள் என்ன ஷூட் எடுக்க போகிறோம்?
Hello bro, NS160.
என்னோட ஃபேவரட் பைக்கு. பட் என்னதான் இருந்தாலும் நான் பழைய NS160-யை வந்து மிஸ் பண்ணுறேன் ப்ரோ.
நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே மிஸ் பண்ணுறோம்.
ஆன் பண்ண உடனே அந்த அனலாக்ல அந்த முள்ளு போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா, RPM ஃபுல்லாக ஹிட் ஆகும்.
அதோட ஃபீலே வேற.
வேற ப்ரோ. அது இன்னைக்கு என்னதான் நம்ம ப்ளூடூத்து டர்ன் பை டர்ன் நேவிகேஷன்னாலும் எனக்கு அந்த ரெட்ரோ ஃபீல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கிடைக்காது. கரெக்டு.
என்ன பண்ணுறது, அது இனிமே நினச்சாலும் நான் வாங்க முடியாது.
ஓ, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன ப்ரோ?
பழைய NS160லாம் வாங்கிக்கலாம் இனிமேல்.
ப்ரோ எதையா சொல்லாதீங்க ப்ரோ.
எதே
பழசு வாங்கணும்னா நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் போய் வாங்கணும்.
அப்போ உங்களுக்கு விஷயம் தெரியலன்னு அர்த்தம்.
என்னது
பழைய NS160யும் வாங்கிக்கலாம், புது NS160யும் வாங்கிக்கலாம், பழைய NS200 வாங்கிக்கலாம், புது NS200 வாங்கிக்கலாம்.
ப்ரோ, நான் நம்புற மாதிரியா இருக்கு?
அப்போ நம்பிக்கை வரலையா?
நம்பலை.
வாங்க காமிக்கிறேன். மக்களை, NS சீரீஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்குன்னு சொல்லலாம். பட் இப்போ புது மாடல் அப்டேட் ஆனதுக்கப்புறம் பழைய மாடல் குறிச்ச கிரேஸ் வந்து அதிகமாயிருச்சு. நிறைய பேர் அந்த பழைய மாடலே கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த டைம்ல பஜாஜ் வந்து அவங்க பழைய ஃபேன் ஃபாலோவர்ஸை ரெட்ரைவ் பண்றக்காண்டி பழைய NS160, பழைய NS200 again சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்க பழைய NS160 analogue metre வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாங்கலாம். NS200 analogue metre வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாங்கலாம். அதை ரெண்டு வேரியண்ட்டாக வச்சிருக்காங்க. நீங்க நம்ம கூட ரெண்டு பைக்குமே அவைலபிளாக இருக்கு. Old NS160 and new NS160 ரெண்டுமே சேலுக்கு அவைலபிளாக இருக்கு. இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினைச்சா கூட இந்த ரெண்டு பைக் வாங்கலாம். இந்த ரெண்டு பைக் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். Special thanks to RK Bajaj Theppakulam Madurai. உங்களுக்கு பஜாஜ் பைக்ஸ் பற்றி என்கொயரி அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஓல்டு NS160யும் சரி, நியூ NS160யும் சரி, old NS200 இது எல்லாமே வந்து RK Bajaj ஷோரூமில் வந்து அவைலபிளாக இருக்குது மதுரையில். ஸோ உங்களுக்கு பஜாஜ் பைக்ஸ் பற்றி என்கொயரி அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி டெஸ்ட் டிரைவ்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ இயர்னால நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் பைக்ஸ் எதுவும் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. New NS160 versus old NS160 ரெண்டு பைக்குக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்றதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நீங்க லைவா பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் விசிபிளா தெரியுது ஹெட்லைட். ஹெட்லைட்டோட டிசைனே வேற, ஹெட்லைட்டோட எலிமெண்ட்ஸும் வேற. இதுல வந்து LED headlights, LED DRLs கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல காம்படிட் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, பட் ஹெட்லைட்டோட டிசைன் வந்து கொஞ்சம் சின்னதாயிடுச்சுன்னு சொல்லலாம். பட் அந்த மாடலில் பாருங்க, ஹெட்லைட்டோட டிசைன் பெருசா இருக்கும். பட் ஸ்டில் it's halogen தான். நான் வந்து ஒரு NS user தான். எனக்கு அந்த ஹாலஜன் ஹெட்லாம்பே போதுமானதாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால நீங்கள் அந்த ட்ரெடிஷ்னல் NS வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா you can bear anything. So அதான் சொல்லுவேன். இப்போ நான் வந்து NS தான் வாங்கணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அந்த மாடல் தான் வாங்குவேன். இது என்னோட மைண்ட் செட், என்னோட விஷ். உங்களுக்கு வந்து ஆல் எல்இடியாக இருக்கணும், டிஜிட்டல் கிளஸ்டர் வேணும், இந்த மாதிரி உங்களோட விஷயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். நான் என்னோட விஷயம் சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் LED indicators கொடுத்துருக்காங்க. இதில் ஹாலஜன் பல்ப் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டருமே ஓல்டு NSல ஒரு இண்டிகேட்டர் கிடையாது. இது என் சீரீஸில் வந்து இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்படிதான் சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த கீழே இந்த பார்க் லேம்புமே பல்பாக தான் வரும். இதில் LED கிடையாது. இதில் வந்து கம்ப்ளீட் LED, டிசைனும் வேற, அதனால ப்ராடனாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் விண்ட்ஸ்கிரீன், சின்ன விண்ட்ஸ்கிரீன் தான், அதோட டிசைனுமே இதில் வேற.
ஓவராலாக இந்த ஃப்ரண்ட் ஹெட்லைட் கவுலே இதில் நியூ மாடலில் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குன்னு சொல்லணும். ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீனையும் சேஞ்ச் பண்ணி லைட்டாக ஏர் டெக் டிசைன் கொடுத்துருக்காங்க. நைஸ். ஃப்ரண்ட் ஃபெண்டர் சேம் தான். ரெண்டு பைக்லையும் யூஎஸ்டி ஃபோக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சில்வர் ஃபினிஷ் தான் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் வந்து 100/80 section wheels, 300 mm disc, dual channel ABS, இதெல்லாமே ஸ்டாண்டர்ட். ரெண்டு பைக்லையும் சேமாக தான் வரும். அதுக்கப்புறம் இங்கே ஆயில் கூல்டு நோட் பண்ணிக்கோங்க. Because இந்த பைக்கோட சிப்ளிங் வெர்ஷன் என் சீரீஸ்ல N160 இருக்கு. அதோட இன்ஜினுக்கும் இதோட இன்ஜினுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. என்னென்ன டிஃபரன்ஸ் சொல்றேன். Air cooled, oil cool, liquid cooled, இந்த மூணு கூலிங் சிஸ்டம் பட்ஜெட் பைக்ஸ்ல வரும். இது வந்து oil cooling system, second cooling system இருக்க பைக். N160 oil கூல்டாக தான் இருந்துச்சு, பட் அதை ஏர் கூல்டாக மாத்திட்டாங்க. ஓகே, டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது 4 வால்வ் இன்ஜின், அது 2 வால்வ் இன்ஜின். 4 வால்வுக்கும் 2 வால்வுக்கும் பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிஃபரன்ஸ் இருக்கும். இதில் ட்வின் ஸ்பார்க் வருது. அப்படி பார்க்கும்போது பெர்ஃபார்மன்ஸ் வந்து என்எஸ்ல தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். Because மொதல் N16ல ஆயில் கூலிங் இன்ஜின் தான் கொடுத்துருந்தாங்க. பட் ஏன் டவுன் கிரேட் பண்ணாங்க அப்படின்றது அது இன்னும் வெளிச்சத்துக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் N160ல இல்லாத ஒரு விஷயம் NS160ல இருக்கு. அதுதான் கிக்கர். 160 ccக்கு கிக்கர் தேவைப்படுது. ஸ்போர்ட்ஸ் பைக்னா கிக்கர் இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. பட் இது வந்து அந்த என்ட்ரி லெவல் ஸ்போர்ட்ஸில் வரனால என்எஸ்ல கிக்கர் இருக்கு, N160 kicker கிடையாது. செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும்தான். ஸோ கிக்கர் கொடுத்துருக்கிறது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் சொல்லலாம். இன்கேஸ் பேட்டரி கொஞ்சம் ட்ரைன் ஆகுது அப்படின்னா கிக் அடிச்சு நம்ம வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் அதில் அப்படி பண்ண முடியாது, தள்ளி விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஆல்ஸ் பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணணும். N160 compare பண்ணும்போது NS160ல நிறைய விஷயங்கள் ஸ்பெஷல். NS160ஓட இன்ஜின் வந்து 17 brake horse power, 14.6 Nm torque. N160ஓட engine வந்து 16 brake horse power, 14.6 Nm torque. Torque same தான். ஹார்ஸ் பவர் வந்து ஒரு ஹார்ஸ் பவர் கம்மி. உள்ள இருக்க மெக்கானிசம் வந்து கொஞ்சம் டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால மேபி ஹார்ஸ் பவர் கம்மியாக இருக்கலாம். Because ரெண்டுமே ஒரே சிசி தான், ஏன் ஒரு ஹார்ஸ் பவர் கம்மியாக இருக்குன்றதே ஒரு பெரிய கேள்விக்குறி நமக்கு ஏற்படுத்துன்னு சொல்லலாம். எனிவேஸ், நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா NS160 prefer பண்ணுங்க.
மக்களே, நம்ம கூட NS160 இருக்குது. இந்த காக்பிட் வியூவை பார்த்து எத்தனை நாள் ஆகுது? என்னதான் நம்ம டிஜிட்டல் அப்படி இப்படின்னு டெவலப் ஆனாலும் இந்த அனலாக் மீட்ரு, அதுவும் இந்த என்எஸ்ல இந்த அனலாக் மீட்ரு பார்க்கும்போது it feels different அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த பைக் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம ஒரு ஹைவே ட்ராக்ல இருக்கோம். ஃபஸ்ட் நம்ம பவர் டெலிவரி செக் பார்ப்போம். அது முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுவோம். சட்டில் டவுனாக இருக்குது, கியர் ஷிஃப்டிங்லாம் ஸ்மூத்தாக இருக்குது, clutch access is also smooth. So இந்த ஸ்பீடோமீட்டரில் இப்போ கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. முதலே கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் மட்டும் கொடுத்தா போதும்னு நினச்சிட்டு இருந்தோம், பட் டிஜிட்டலாக மாற்றிட்டாங்க. பட் இந்த மீட்டரில் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு ப்ரீவியஸ் என்ன சொன்னனால என்னோட கருத்துமே அதுவாக தான் இருந்துச்சு. இப்போ அதை கொடுத்துருக்காங்க. அதனால் நெக்ஸ்ட் வாங்க போகிறவங்களுக்கு அது ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும்னு சொல்லலாம். ஓகே, பவர் டெலிவரி செக் பார்ப்போம். மூவிங் ஆர்பிஎம் வந்து 1500 RPM. நான் ஆக்சிலேட்டரே கொடுக்கல. கிளச் மூமெண்ட்லேயே 5 km/h வரைக்கும் போகுது. Nice. 2000 RPM, 3000 RPM soft, 4000 RPM கிட்ட ரீச் பண்ணும்போது ஃபுட் பெக்ஸ் லைட்டாக வைப்ரேஷன் தெரியுது. 5000 ஃபுட் பெக்ஸில் கொஞ்சம் ஹெவியாக சீட்டை ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் 5500 கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஹேண்டில் பாரில், ஃப்ரண்ட் வைசரில் எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு வைப்ரேஷன்ஸ் தெரியுது. மேக்ஸிமம் 9800 RPM கிட்ட புஷ் ஆகுது. நைஸ்.
பவர் டெலிவரி வந்து லீனியராக தான் இருக்குன்னு சொல்லணும். எல்லா ரேஞ்சிலுமே லீனியராக தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம வந்து உடனே சடனாக லான்ச் பண்ணி பார்ப்போம். 300ல் போய் ஒரு லேக் எடுத்து தான் அடுத்து புஷ் பண்ணுது. சடனாக நீங்கள் விட்டீங்க அப்படின்னா, இப்போ கிளச்சை நான் சடனாக விட்டு த்ராட்டில் கொடுக்குறேன். ஓகே, அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் லேக் 3ல் போய் திரும்பி 3 கீழே வந்து திரும்பி 3லேருந்து மேலே புஷ் ஆகுது. Because இது வந்து ரொம்ப ஹை பவர் மிஷின்லாம் கிடையாது இல்லையா, 160cc தான். பவர் டியூனிங் பெட்டராக இருக்குது. பட் இனிஷியலாக நீங்கள் இப்படி லான்ச் பண்ணும் போது தான் நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. நைஸ், நிப்பாட்டுறேன் நான். 3000 RPMல தான் பவர் ஹிட்டே கிடைக்கிது நமக்கு. 8000 RPMல ஸ்வீட் ஸ்பாட், அது வந்து 8000 RPM maximum. அந்த பிலோ 6000 RPMல எது ஸ்வீட் ஸ்பாட்னு பார்க்கலாம். 6000 RPM கிட்ட போகும்போது அந்த பவர் பூஸ்ட் கிடைக்கும் போது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கிடைக்குது. அதனால் பவர் டெலிவரி வந்து இந்த பைக்கில் லீனியராக தான் இருக்குது, அக்ரஸிவ் பார்ட்டில் இல்லை. இப்போ நம்ம 0 to 60 பார்ப்போம். 0 to 60 3 2 1 go. 60. ஆனால் நீங்கள் சடனாக த்ராட்டில் கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது அந்த இடத்துல ஃப்ரண்ட் வீல் பாப்பப் ஆகிற அளவுக்கு அந்த ரேஞ்சில் பவர் கிடைக்குதுன்னு சொல்லலாம். 0 to 60 வந்து ஆல்மோஸ்ட் ஸ்பீடாக கிளாக் ஆயிடுச்சு. 0 to 100 எவ்வளோ நேரத்தில் கிளாக் ஆகுதுன்றதை பார்ப்போம். 0 to 100 3 2 1 go. 100. 0 to 60 வந்து குயிக்காக கிளாக் ஆச்சு. 0 to 100 வந்து கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது இனிஷியல் ரேஞ்சிலேருந்து மிட் ரேஞ்ச் வரைக்கும் நல்ல பவர் கிடைக்குது. டாப் எண்டில் அந்தளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் low range mid range power நல்லா இருக்குது. அதனால் எஃபிஷியன்சி ரேட்டும் அதிகமாக இருக்கும். Because 160cc motor சைக்கிள்னால அதுக்கு தகுந்த மாதிரி பவர் டியூனிங்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அக்ரஸிவ் பார்ட் கிடையாது, ஒரு லீனியரான பவர் டெலிவரி தான் இருக்குன்னு சொல்லணும். ஓகே, இந்த பைக்கோட பிரேக்ஸ் பார்ப்போம். 60 to 0 in rear brakes. ஃபாஸ்ட்டாக தாங்க இருக்கு. 60 to 0 in front brakes. செம்ம ஃபாஸ்ட்டு. பிரேக்கிங் வந்து அடிக்குவேட்டாக இருக்குது, எஃபிஷியண்ட்டான பிரேக்ஸுங்க. 100 to 0 in rear brakes.
வெட் சர்ஃபேஸு, டயர் கொஞ்சம் கூட தவலை துள்ளலை வாரலை, அந்த அளவுக்கு நல்ல பெரிய ரப்பர்ஸ் தான். பிரேக்கிங் வந்து நல்லா இருக்குது. 100ல் கூட ரியர் பிரேக்கை வச்சு ஸ்டாப் பண்ண முடியுது. இந்த பைக்கோட பிரேக்கிங் வந்து ஆசமாக இருக்குன்னு சொல்லலாம். 100 to 0 in front brakes, செம்ம ஸ்பீடான பிரேக்கிங். பிரேக்ஸ் வந்து நல்லா எஃபிஷியண்ட்டான பிரேக்ஸ். ஸோ அதனால் இந்த பைக்கில் பிரேக்கிங்கை பற்றி குறை சொல்ல வேண்டியதே இருக்காது. NS160யோட பிரேக்ஸ் வந்து பயங்கர எஃபிஷியண்ட்டாக இருக்குது. எஃபிஷியண்ட்டான பிரேக்ஸ்னு சொல்லலாம். NS160யோட பிரேக்கிங்க்கு வந்து நம்ம 10க்கு 9.8 வரைக்கும் கொடுக்கலாம். Because இது வரைக்கும் நம்ம ரீசெண்ட் டேஸில் ட்ரைவ் பண்ண பைக்ஸில் ரியர் பிரேக்ஸை சடனாக டேப் பண்ணோன்னா வீல் தவிச்சு இல்லைன்னா டயர் நாய்ஸ் கேட்டுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. பட் இந்த பைக்கில் வீலும் தவல, டயர் நாய்ஸும் கேட்கல, பைட்டிங்கும் ஸ்பீடாக இருக்குது, ஸ்டாப்பிங்கும் ஸ்பீடாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பிரேக்ஸ் வந்து அப்சல்யூட்லி குட். ரியர் பிரேக்ஸும் நல்லா இருந்துச்சு. ஃப்ரண்ட் பிரேக்ஸ் வந்து ஸோ ஃபாஸ்ட் அண்ட் ஸோ ஷார்ப்னு சொல்லலாம். பிரேக்ஸ் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. இந்த பைக்கோட சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் வந்து சாஃப்டாக சைடில் தான் இருக்கும். Because இது வந்து சிட்டி பைக், டூரிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். ஹீட்டிங் பற்றி பேசணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரொம்ப லாங் ஸ்ட்ரெச் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஹீட் டெசிபேட் ஆகும், அது வந்து யூஸ்ஃபுல். அதே மாதிரி டிராஃபிக்ஸில் ரொம்ப நேரம் ஓட்டும் போது உங்களுக்கு வந்து ஹீட்டிங் தெரியும். மிச்சப்படி நார்மலாலாம் ஹீட்டிங் இஷ்யூ இருக்காது இந்த பைக்கில். ஸோ அதே மாதிரி வைப்ரேஷன் எந்தெந்த பாட்டில் வருதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அண்ட் ஃபைனலாக ரைட் கன்க்ளூஷன், இந்த பைக்கோட பவர் டெலிவரி பற்றி என்னோட கன்க்ளூஷன் வந்து லீனியர் பவர் டெலிவரி சிட்டி ரோட்ஸில் ஓட்டுறதுக்கு அது போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி 100 வரைக்கும் ரீச் அவுட் பண்ணுறது நல்லா ரீச் அவுட் பண்ணுது. க்ரூசிங் வந்து ஒரு 100 to 110 வரைக்கும் நீ ரீச் பண்ணலாம், க்ரூஸ் பண்ணலாம். அதே மாதிரி 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் இருக்குது, 6 ஸ்பீட் கிடையாது. 5 ஸ்பீட் தான் கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸை பற்றி சொல்லணுன்னா வார்த்தைகளே கிடையாது, நல்லா இருக்குது. ஓவராலாக இந்த பைக் வந்து சிட்டி கண்டிஷனுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த அனலாக் மீட்ரு தான் ஸ்டில் என்எஸ்ன்றத ஃபீலே எனக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். எனக்கு கொடுக்குது, உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குது அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் யாரும் ஓல்டு என்எஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து யூட்டிலைஸ் பண்ணி இந்த பைக்கை வாங்கிருங்க. இதுக்கப்புறம் அந்த பைக் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஏன்னா இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, திடீர்னு ஸ்டாப் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் as soon as possible grab yours. இதுதான் என்னோட கன்க்ளூஷன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
சைட் வியூவில் பெரிய மாற்றம் எதுவுமே நடக்கல. சேம் சாசி தான், சேம் பாடி பேனல்ஸ் தான், சேம் கிராஃபிக்ஸ் தான், சேம் பேட்சஸ் தான். ஸோ அதனால் சைடில் பெருசாக மாற்றம் எதுவும் அவங்க பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் சென்டர் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த NS160 வந்து ஒரு ப்ராக்டிக்கலான ஸ்போர்ட்ஸ் பைக், ப்ராக்டிக்கலான சிட்டி பைக்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா கிக்கர் கொடுத்துருக்காங்க, சென்டர் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க, லேடிஸ் ஃபுட் பைக்ஸை வந்து ஸ்டாக்லேயே கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இது வந்து நீங்கள் ஃபேமிலி பைக்காகவும் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். ஃபேமிலி யூசேஜ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்றத லேட்டராக பார்ப்போம். சீட்டிங் லே அவுட் வந்து சேம் தான், சீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ரெக்ஸின் சேம் தான், ரைடர் சீட்டோட கம்ஃபர்ட் வந்து ரெண்டு பைக்லேயும் சேம் தான். பட் பில்லியன் சீட் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இது கொஞ்சம் பவுன்சியாக இருக்குது, கம்ஃபர்ட்டாக தெரியுது. இது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக தெரியுது. இதில் வந்து ஈக்குவல் கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் மாறுது. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. நான் இங்கே ஃபீல் பண்ணுறனால உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த பைக் பார்க்குறீங்கன்னா ரெண்டு பைக்கும் பக்கத்தில் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து முடிவு பண்ணுங்க. நீங்கள் பில்லியனோட அதிகமாக ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னா. இந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து 12 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 12 லிட்டர்ஸ் வந்து இந்த செக்மெண்ட்டில் போதுமானதாக இருக்கும். அண்ட் ஸ்விட்ச் கேஸில் ஒரு சேஞ்ச் என்னன்னா, புது மாடலில் புது ஸ்விட்ச் கேஸ் கொடுத்துருக்காங்க. Because cluster புதுசுனால instrument cluster access buttons எல்லாமே அதில் வருது. இதில் வந்து நார்மல் தான். இதில் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ஆக்சஸ் பட்டன் தேவைப்படாது, உள்ளே ரப்பர் பட்டன்ஸ் தான். ஸோ அதனால் கில் சுவிட்சு, ஹை பீமு, பாஸு, அதுக்கப்புறம் ஹார்னு, இண்டிகேட்டரு, செல்ஃப் ஸ்டார்ட் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் வருது. அதுக்கப்புறம் யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் இந்த பழைய மாடலில் கிடையாது ஸ்டில் now. But புது மாடல் போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் மோட் பட்டன் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் லைட்டை வந்து ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய ஆப்ஷனையும் வந்து இப்போ புதுசாக புது மாடலில் கொடுத்துருக்காங்க. கிளஸ்டர் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ணுது. அதில் வந்து full digital cluster, Bluetooth connectivity, நிறைய ரீடவுட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் புது மாடலில் என்னென்ன ரீடவுட்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். கிளஸ்டர் பார்த்தோன்னா full digital cluster, LCD cluster, letters ரைடுன்னு வருது, டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் வந்துருது. மேலே வந்து இது RPM light, full top end RPM அடிச்சோன்னா அந்த லைட் வந்து பிளிங்க் ஆகும். ஸ்மார்ட் கனெக்ட்னு ஒரு டெக்ஸ்ட் போட்டிருக்காங்க. Because இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. சுற்றி இண்டிகேஷன்ஸ்லாம் வந்துருது. Gear position indicator, tachometer, fuel gauge level, odometer and speedometer இண்டிகேஷன்ஸ்லாம் காமிக்குது. இந்த எம் பட்டன் வச்சு நம்மளால் அந்த கிளஸ்டர் ஆக்சஸ் பண்ண முடியல. கிளஸ்டர் கீழே இருக்க ரப்பர் பட்டனை வச்சு தான் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியுது. ஓடோமீட்டர், அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் ஃபியூல் எக்கானமி காமிக்குது. ட்ரிப் ஏ, ட்ரிப் ஏலே ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ கொடுக்குதுன்னு காமிக்குது. ட்ரிப் பி, ட்ரிப் பியில் ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ கொடுக்குதுன்னு காமிக்குது. And then odometer, warnings, settings இதெல்லாம் வருது. ப்ளூடூத்தோட நேம் வந்துடுது. அவ்வளோதான். இந்த ஃபீச்சர்ஸ் மட்டும்தான் இந்த கிளஸ்டரில் இருக்குது. ரீடவுட்ஸ் தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க well comparing to old model. Old மாடலோட cluster எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த டாக்கோமீட்டரோட அந்த முள் மேலே ஏறி இறங்குறது தான் விஷயமே. டாக்கோமீட்டர்ஸ் வந்து அனலாக், டிஜிட்டல், சின்ன டிஜிட்டல், அந்த சைடில் இண்டிகேஷன்ஸ் தான் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த கிளஸ்டர் வந்து ஸ்டில் ஒரு மெமரிஸையும் கொடுக்குது, அதே மாதிரி ஒரு கிரேஸ் லெவலையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம். இங்கே ஸ்பீடோமீட்டர் வந்துடுது, டாக்கோமீட்டர்ஸ், ஏபிஎஸ் இண்டிகேஷன் இங்கே வருது, fuel gauge level, gear position indicator கொடுத்துருக்காங்க, டைம் வந்துடுது, ஓடோமீட்டர். இந்த எம் பட்டன் வச்சு நம்ம மாற்றிக்கலாம். ட்ரிப் 1, ட்ரிப் 2, அதுக்கப்புறம் distance to empty and odometer, அவ்வளோதான். ஸோ இந்த ரீட் அவுட் மட்டும் தான் இருக்குது. இதில் டிஸ்டன்ஸ் டு எம்டி கொடுத்துருக்காங்க, மைலேஜ் இண்டிகேஷன் எதுவும் இல்லை. அதில் மைலேஜ் இண்டிகேஷன்லாம் இருந்துச்சு, டிஸ்டன்ஸ் டு எம்டி இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சில ரீட் அவுட்ஸ் மாறி மாறி வருது. இதுலேயும் ஆவரேஜ் ஃபியூல் எக்கானமி இதெல்லாம் கொடுத்துருக்கலாம், அதில் டிஸ்டன்ஸ் டு எம்டி கொடுத்துருக்கலாம். ஸோ இதெல்லாம் மிஸ்ட் அவுட் ஆகுது. எனிவேஸ், எனக்கு எந்த கிளஸ்டர் பிடிச்சிருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் நியூ ட்ரெண்டில் வாங்கணும்னு நினச்சேன்னா அந்த கிளஸ்டர் எனக்கு பிடிக்கும். பட் எனக்கு என்எஸ் தான், அந்த ரியல் என்எஸ் தான் வேணும்னு நினைக்கும் போது எனக்கு இந்த கிளஸ்டர் தான் பிடிச்சிருக்கு. இந்த பைக் வந்து ப்ராக்டிக்கலான பைக்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை வச்சு நான் சொல்லியிருந்தேன். பட் நம்ம எக்கனாமிக்ஸ் பார்க்கணும். எக்கனாமிக்ஸ் வந்து ஈஸியாக தான் இருக்க போகுது. Because இங்கே பெருசாக ஃபேரிங் எதுவும் இல்லை, ஈஸியாக ஏற முடியும், ஈஸியாக ஏறிடலாம். ஓகே, இது வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப குட்டியாகவும் இல்லை, கரெக்டான அடாப்டிவான சைஸில் இருக்குன்னு சொல்லலாம். Because இந்த பைக்கோட அந்த ரைடிங் போஸ்டர், ரைடர் ட்ரையாங்கெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று. அதே மாதிரி இந்த டேங்கோட சைஸ் கரெக்டான சைஸ், ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப குட்டியாகவும் இல்லை, அடாப்டிவாக இருக்குது. ரைடர் ட்ரையாங்கிள் அப்ரைட்டாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஹேண்டில் பார்ஸ் நல்லா அப்ரைட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி லீன்லாம் எதுவுமே இல்லை, ஒரு கம்ப்யூட்டர் பைக் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. அப்ரைட்டான ஸ்டாண்ட்ஸு, ப்ராப்பர் ரைடர் ட்ரையாங்கிள். ஃபுட் பெக்ஸோட லெவல் வந்து ஒரு பாயிண்ட் பின்னாடி தான் இருக்குது, ரொம்ப பின்னாடி இல்லை. ஸ்போர்ட்ஸ் பைக் அளவு கிடையாது, பட் ஸ்போர்ட்ஸ் பைக்கோட கொஞ்சம் முன்னாடி வச்சிருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஸ்போர்ட்ஸ் ப்ரொப்போர்ஷன் கிடைக்குது அப்படி தான் சொல்லணும். ஸோ இந்த பைக்கோட ரைடிங் போஸ்டரை பற்றி சொல்லணும்னா ஒரு மாதிரி கனெக்டடாக ஃபுல்டாக இருக்குன்னு சொல்லலாம். நம்மளோட கனெக்ட் ஆகுது மோட்டார் சைக்கிள் உட்காந்தோன்னே. சீட் கம்ஃபர்ட் பார்க்கணும். சீட் கம்ஃபர்ட் பார்க்கும்போது குஷன் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃபேட்டாக இருந்தாலும் ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப ஃபேட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து முடிவு பண்ணுங்கள். Okay, rider triangle, riding posture is comfort எல்லாமே வந்து சிட்டி கண்டிஷனுக்கும் சரி ஹைவே கண்டிஷனுக்கும் சூட்டபுள் ஆகிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரைடருக்கு ஓகே, பில்லியனுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல, பார்த்துருவோம். NS160லையும் NS200லையும் சேடல் லெவல் சேம் தான். ரொம்ப ஹைட்டான சேடல்னு சொல்ல முடியாது. மிச்ச பைக்ஸ் கம்பேர் பண்ணும்போது சேடலோட ஹைட் கொஞ்சம் கம்மி தான். அதனால ஈஸியாக ஏறி உட்கார முடியுது ரெண்டு சைடு கால் போட்டு உட்காரவங்களுக்கு. அதே லேடிஸ் ஒன் சைடு உட்கார போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லேடிஸ் ஃபுட் பெக்ஸ் வந்து சப்போர்ட்டுக்கு இருக்குது. கிராப் ஹேண்டில் நல்லா பெருசாக இருக்குது, சீட்டுமே நல்ல லென்த்தான சீட்ஸாக இருக்குது. பட் அந்த சேடலோட ஹைட் மட்டும் அவங்க ஃபஸ்ட் டைம் ஏறி உட்காரது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்களே தவிர மிச்சப்படி அது பெருசாக இருக்காது. டெய்லி ஃபேமிலி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் போய் டெஸ்ட் டே பண்ணி பார்த்து முடிவு பண்ணி வாங்குங்க. அப்போ தான் அந்த ஆப்ஷன் ரிலையபிளாக இருக்கும். நான் வந்து ஜஸ்ட் சொல்லிடலாம், பட் வந்து உங்கள் ஃபேமிலி கண்டிஷன், உங்கள் ஃபேமிலி பீப்புள்ஸ் பேஸ் பண்ணி தான் அதை வந்து முடிவு பண்ணணும். அதனால தான் இப்படி சொல்கிறேன். மிச்சப்படி வந்து இந்த பைக்கில் பில்லியனோட ரைட் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அதே மாதிரி சீட் வந்து அதே மாதிரி ஸ்டெப்டாக தான் இருக்குது. அதனால நீங்கள் வேகமாக போய் பிரேக் பண்ணீங்கன்னா பில்லியன் வந்து கொஞ்சம் முன்னாடி வரதான் செய்வாப்பில். லாங் டிரைவ் போகும்போது அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இருந்தாலும் மிச்ச ஸ்போர்ட்ஸ் பைக்கோட பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் கேட்கணும். எக்ஸாஸ்ட் நோட் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு மாதிரி சட்டிலாக தான் இருக்குது. ரெண்டு பைக்கில் ஒரே இன்ஜின் தான், அதனால நோட் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. சட்டிலாக தான் இருக்குது. அந்த BS4 BS6ல் ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்ஜினோட நோட்டு மாதிரி இல்லை, இது BS6 phase 2 norms. அதனால் இன்ஜினோட நோட் எக்ஸாஸ்டோட நோட்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் அந்த அளவுக்கு சவுண்ட் எதிர்பார்க்க முடியாது. மக்களை, புது NS160க்கும் பழைய NS160க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத பார்த்தோம். ஃபைனலாக ப்ரைஸை வச்சு கன்க்ளூட் பண்ணுவோம். நியூ NS160ஓட ஆன்ரோட் மதுரை பிரைஸ் வந்து 1,85,000 வருது. ஓல்டு NSோட ஆன்ரோட் பிரைஸ் வந்து 1,75,000 வருது. 10,000 ரூபா பிரைஸ் டிஃபரன்ஸ். 10,000 பிரைஸ் டிஃபரன்ஸுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். ஸோ லைட்ஸோட எலிமெண்ட்ஸ் வேறு, லைட்டோட டிசைன் வேறு, அதுக்கப்புறம் ஸ்பீடோமீட்டர் வேறு, அதில் இருக்க ஃபீச்சர்ஸ் வேறு, நிறைய விஷயங்கள் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வந்து மாடர்னைஸ்டாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா புது ns160 வாங்கலாம். இல்லை எனக்கு வந்து ஓல்டு NS தான் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓல்டு ஒன்று நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்தோம்னா இந்த பைக்கோட ப்ரோஸ் வந்து இந்த பைக்கில் இருக்க updated features, on trend features, because compete பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸ். இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட் வந்து நல்லா ஃபீச்சரிஸ்டிக்கான பைக் வச்சிருக்காரு. இன்னொருத்தவர் வந்து நார்மலாக ஃபீச்சர்ஸே இல்லாத பைக் வாங்க விரும்ப மாட்டார். என் பைக்கில் இதெல்லாம் இருக்குது, உன் பைக்கில் இதெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இது வந்து சினாரியோ சொல்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஃபீச்சரிஸ்டிக்காக விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பைக் வந்து நல்ல ஆப்ஷனாக இருக்கும். Because 160cc one of the practical motor சைக்கிள்னு சொல்லலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிக்கர் இருக்குது, லேடிஸ் ஃபுட் ஸ்டெப் இருக்குது, இது எல்லாமே ப்ராக்டிக்கலான விஷயங்கள். அதே ஃபேமிலி கண்டிஷனுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது வாங்க மாடர்னைஸ்டாக ஃபீச்சரிஸ்டிக்காக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா you can go with this. So இன்னொரு சினாரியோ சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அடிக்கடி நிறைய ஊருக்கு போய் வேலை பார்ப்பேன், பட் பைக்கை கொண்டு போய் தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபீச்சர்ஸ்லாம் அந்தந்த சினாரியோக்கு தகுந்த பீப்புள்ஸ். இப்போ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கண்டிஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணலாம். அதுவே இல்லை எனக்கு வந்து அந்த ரெட்ரோ என்எஸ் தான் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுதான் இந்த பைக்கில் அட்வான்டேஜ். இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா அவுடேட்டடாக இருக்குது ஃபீச்சர்ஸ், அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். எனக்கு ஃபீச்சர்ஸோட வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பைக் நல்ல ஆப்ஷனாக இருக்காது. பட் அந்த ட்ரெடிஷ்னல் என்எஸ் லவ்வர்ஸ், என்எஸ் தான் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் விட்டு வேறு ஆப்ஷன் போக மாட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா நான் போக மாட்டேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதுதான் ஓவராலாகவே எங்களோட கன்க்ளூஷன். இந்த பைக்கோட மைலேஜ் ஃபிகர்ஸ்லாம் பார்த்தோம்னா 45 வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். அதை எக்கனாமிக்கலாக ஓட்டுனீங்க அப்படின்னா ஒரு 48 வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஸோ இந்த மைலேஜ்ன்றது உங்களோட டிரைவிங் கண்டிஷனை பொறுத்தது. அதே மாதிரி க்ரூசிங் வந்து ஒரு 100 ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணலாம். 110 போது ரொம்ப லாங் க்ரூஸ் பண்ணும்போது 110 நீங்கள் க்ரூஸ் பண்ணலாம். டாப் ஸ்பீட் பார்த்தோன்னா ஒரு 130 வரைக்கும் உங்களால் இந்த பைக்கை வச்சு அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பேசிக் கன்ஸ்டைன் ஒரு என்ட்ரி லெவல் ஸ்போர்ட்ஸ் பைக் ஒரு ஸ்போர்ட்ஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு சிட்டி சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். சிட்டி பைக்காகவும் யூஸ் பண்ணுவேன், அப்பப்போ ஸ்போர்ட்டியராகவும் ஓட்டுவேன், ஃபேமிலி யூஸும் பண்ணுவேன் அப்படின்னு வச்சிங்கன்னா அது ஆல்ரவுண்டர்னு சொல்லி இந்த பைக்கை நம்ம சொல்லலாம். இதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன பண்ணுறத கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் old ns160 NS200 பற்றி கேட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காண்டி பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து NS200ஐயும் நெக்ஸ்ட் உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எதுவும் இந்த டைமில் பைக் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்கள் நியரஸ்ட் டீலர்ஸை போய் சீக்கிரம் செக் பண்ணி வாங்கிறேன். Because year end sale போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ஸ் எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. இயர் அண்ட் சேலில் நல்ல டீலில் உங்களால் வாங்க முடியும். செக் பண்ணி பாருங்க. எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி.